பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தொன்பதாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே மக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒளியாயிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவேனும் இருள் இல்லாதவரே மக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே மக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தேவகுமாரனே மக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக மக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் வசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து வரை. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின. அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். சமுத்திரமும் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. பரிசுத்த யோவான் அவர்களுக்கு நீர் வெளிப்படுத்தின இந்த விசேஷத்திற்காக நன்றி. இந்த திருவசனங்களுக்காக நன்றி என் ஆவியானவரே. இந்த நாட்களில் இதை தியானிக்கவும் வாசிக்கவும் கர்த்தர் அருள் செய்தீரே, மக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய திட்டங்கள் அறியாதபடி மனுஷராகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ பிறந்தோ வாழ்ந்தோ மரித்தோம் என்று இராதபடிக்கு தகப்பனே அப்பா, உம்முடைய வார்த்தைகளின்படியே நாங்கள் ஜீவிக்க வேண்டும். உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். குற்றமற்றவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளிலே நாங்கள் நிற்க வேண்டும். கர்த்தர் எங்களுக்கு இரங்கி அருள்வீராக என் ராஜா. அப்பா பிதாவே, உம்மிடத்தில் நீர் வைத்திருக்கிற ஜீவ புஸ்தகம் என்ற மகா பரிசுத்தமான அந்த புஸ்தகத்தில் எங்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்க அனுகிரகம் புரியும். தேவாதி தேவன் இறங்கியருளுவீராக என் ராஜா.
ஆவியானவரே மனம் இறங்குவீராக. இந்த ரட்சிப்பை நாங்கள் எங்களுடைய மரணம் வரைக்குமோ கர்த்தருடைய ரகசிய வருகை மட்டுமோ இதை நாங்கள் பாதுகாத்து கொள்ள கர்த்தர் அருள் செய்யுங்க. ஆமீன். உலகத்தின் மாயைகளை நாங்கள் விழுந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் விலையேற பெற்றதா இருக்கிறது. இந்த பூமியிலே நாங்கள் வாழ்கிற நாட்களிலே நாங்கள் செய்கிற கிரியைகள் காரியங்களை பொறுத்துதான் நியாயத்தீர்ப்பு நாளிலே நாங்கள் நியாயம் தீர்க்கப்படுகிறோம். தேவரீர் நாங்கள் உத்தமமாய் வாழும் பொழுது நித்திய நித்திய காலமாக தேவனுடைய பட்சத்தில் வீற்றிருக்கும்படியாக நீர் எங்களுக்கு நியாயம் விசாரிப்பீரே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆமீனப்பா. உங்க பக்கத்திலே நாங்கள் இருக்கணும் என் ராஜா. இந்த பாக்கியத்தை அருள் செய்யுங்க. உம்மோடு நாங்கள் வாசம் பண்ண வேண்டும். இந்த உலகத்திலே நாங்கள் ஜீவிக்கிற நாட்களிலே எங்களுக்குள்ளே நீர் வாசம் பண்ணி உலாவ வேண்டும் என்று விரும்புகிறது போல நாங்களும் ஆண்டவரை நித்திய நித்திய காலமாக தேவனுடைய சமூகத்திலே வாசம் பண்ணும் மகா பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க கட்டளையிடுங்க. இந்த நேரத்திலே மனுஷராகி எங்கள் ஒவ்வொருவரையும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இறங்கி எங்களுடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்து எங்களை ரட்சித்தருளும். உம்முடைய மகா கிருபையான ரட்சிப்பு எல்லா ஜனத்துக்கும் உண்டாவதாக. உலகத்திலே எட்நூத்தி ஐம்பது கோடிக்கு மேலான ஜனங்கள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. கர்த்தாவே, ஒவ்வொரு மனுஷரையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்கியருளும் அப்பா. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. எங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி, எங்களுக்காக சிந்தின பரிசுத்த ரத்தம், அந்த வெளியேற பெற்ற சுத்திகரிக்கப்பட்ட அந்த பரிசுத்த ரத்தத்தினாலே, பரிசுத்தமாய் வாழ்ந்து மரணித்த அந்த ரத்தத்தினாலே, உயிர்த்தெழுதல் இந்த மகா வல்லமையினால அப்பா எங்களுடைய ஆவியாத்ம சரீரம் எல்லாம் உயிர்ப்பிக்கப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும், பரிசுத்தமாக்கப்படட்டும். அமீன் என் ராஜா. உம்முடைய ரகசிய வருகையிலே உங்களுடைய அந்த பிரதான தூதனுடைய கால சத்தமும் தேவனுடைய ஆரவார சத்தமும் ஆண்டவரே எங்கள் செவியில கேட்கும்படியாக இப்பொழுதே எங்கள் அவயங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சுத்திகரிப்பீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. ஆமீன் தகப்பனே. உம்முடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கு. அதுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை தகுதிப்படுத்த ஆயத்தப்பட கிருபை தாங்க. நாங்களும் எங்கள் வீட்டாரும் எங்கள் குடும்பம் எங்கள் உறவினர்கள் உடன் பிறந்தவர்கள் என்று உங்க சமூகத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் என் தகப்பனே. மனம் இறங்கிருள்வீராக. எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள், தேவனை அறியாதபடி இருக்கிற ஜனங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இறங்கி அருளும். ஆமீன் என் தகப்பனே. நீர் இரக்கமுள்ள தேவன், இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஹல்லேலூயா. தகப்பனே, பேர் பேராய் நீர் தொடுவீராக. ஒவ்வொரு மனுஷன் மீதும் இரக்கம் பாராட்டுவீராக. கர்த்தர் எங்களுக்கு இறங்கியது போல ஒவ்வொரு மனுஷன் மீதும் இறங்குங்கப்பா. ஹல்லேலூயா. அவங்க அக்கிரமங்களை மன்னிங்கப்பா. தேவாதி தேவன் மனம் இறங்கியருளுவீராக. எங்கள் ஒவ்வொருடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே தேவனுக்கு உகந்தவர்களாய் ஜீவிக்க கிருபை தாங்க.
எங்கள் வாயின் வார்த்தையினாலும் செய்கையினாலும் நினைவினாலும் நாங்கள் ஒருபோதும் உங்களை விசனப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். தேவாதி தேவன் எங்கள் பட்சத்தில் இருப்பீராக. ஆத்ம ஆதாயம் ஒன்றை பிரதானமான கடமையாக நாங்கள் எடுத்து செய்ய கிருபை தாங்க. இவ்வேளையிலே உம்முடைய பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஊழியக்காரருக்காக தேவ சமூகத்தில் நிற்கிறோம். உம்முடைய ஊழியக்காரிகள், உம்முடைய தீர்க்கதரிசிகள், உம்முடைய வேத ஆசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். குடும்பம் குடும்பமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. உமக்கென்று ஊழியம் செய்கிற பிள்ளைகளை வேலை அடைங்க. தேவனுடைய அக்கினி சுவாலையாய் மாற்றுங்க. குடும்பத்தை எல்லாம் ரட்சிக்க செய்யுங்க. உங்க குடும்பத்துல யாரெல்லாம் ரட்சிக்கப்படலையோ பூரணமான ரட்சிப்பை கணவன் மனைவி பிள்ளைகள் என்று பெற்றுக்கொள்ளும் மகாபாக்கியத்தை அருள் செய்யுங்க. இப்படி பரிசுத்தாவின் முத்திரையை குடும்பத்து மீது போடுங்க. தேவாதி தேவன் இறங்கியருளும். ஒவ்வொரு விசுவாசி மீது இறங்கும், உம்முடைய சீஷர்கள் மீது இறங்கும் என் தகப்பனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாட்களில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆமீன். பரலோக வாழ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் ருசி பார்க்க கிருபை தாரும். அந்த மகத்தான வாழ்க்கை எங்களுக்கு அருள் செய்யும் அப்பா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். என்ன போராட்டங்கள், என்ன சோதனைகள் வந்தாலும் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் கால் வழுவி போகாதபடிக்கு, உலகத்தில் நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை பற்றி இருந்த பயத்தோடு இருக்கவும், எங்கள் வாழ்க்கை சுத்திகரிக்கப்பட்டதாய் முன்மாதிரியாய் இருக்கவும் கர்த்தர் அருள் செய்வீராக. தேவன் இறங்குவீராக. எங்களோடு வாசம் பண்ணி எங்களை வழி நடத்துங்கப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்தா போதும் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட விசேஷமாக எங்கள் இந்திய தேசத்திலே அப்பா நடக்கிற எலெக்ஷனை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த காரியங்களை உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம் என் ராஜா. உம்முடைய பார்வைக்கு முன்பதாக வைக்கிறோம் தகப்பனே. நீர் இறங்கியருளும். அடுத்த ஆட்சியாளர்கள் யார் என்பதை தேவன் நீங்க தீர்மானித்து வைத்திருக்கிறீர். அமீன் தகப்பனே. அப்பா இறங்கியருளும். உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு சித்தமானவர்கள், தேவன் முடிவு பண்ணி வைத்திருக்கிறவர்கள் அரியணையில் வந்து அமரட்டும். எங்களை ஆட்சி செய்யட்டும். அது நல்ல ஆட்சியாக, சமாதானத்தின் ஆட்சியாயிருக்க கிருபை தாங்கப்பா. தகப்பனே, எழுப்புதலுக்கு முன்னோடியாயிருக்க கிருபை தாங்க ஆவியானவரே. மனம் இறங்கி அருளுவீராக என் ராஜா. ஒரு பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய பரிசுத்த அந்த அக்கினியானது அவித்து போடாதபடி காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. தேவ ஆவியானவர் இறங்குவீராக அப்பா. இம்மை முதற்கொண்டு குமரி வரைக்கும் கர்த்தருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆட்சியாளர்களை நம்பி நாங்க இல்லை. தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்பவராய் இருக்க வேண்டும். இப்பொழுதே எங்கள் தேசத்தை எங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மாவட்டத்தை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனை இறங்குவீராக என் ராஜா. ஒவ்வொரு வேட்பாளர்களை கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. தேவ வல்லமையினால் நிரப்பப்பட அருள் செய்யுங்க. தேவனுடைய திட்டத்தை அறிந்து செயல்பட கிருபை தாங்க அப்பா. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. கர்த்தர் இறங்கியருள்வீராக தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய சித்தத்துக்கு விரோதமாய் எங்களுடைய தேசம் சமாதானம் காணுவதற்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான பிசாசின் கிரியைகள், எல்லா விதமான துட்சண ஆவின் கிரியைகள், நயவஞ்சக ஆவின் கிரியைகள், மோசம் போக்குகிற அந்தகார வல்லமை ஆவின் கிரியைகள், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வலு சர்ப்பத்தின் ஆவின் கிரியைகளை கட்டி செபிக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தின் கிரியைகள் முற்றிலும் செயலற்று போவதாக. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தின் நாள் இதன் கிரியைகள் முற்றிலும் வாய்க்காமல் போவதாக. இதன் கிரியைகள் முடங்கடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் உமக்குரியது என் ராஜா. எங்களுக்காக யுத்தம் செய்யவாங்க, எங்களுக்காக வழக்காடவாங்க, எங்களுக்காக போராடவாங்க தகப்பனே. நீங்க முன்னின்று நடத்துங்கப்பா. உம்முடைய வழியிலே நாங்கள் பின் செல்ல கிருபை தாங்கப்பா. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். எலெக்ஷன் எல்லாம் எல்லாம் வாக்காளர் பூத்தெல்லாம் கர்த்தாவை ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகளுக்காக செபிக்கிறோம். நீர் பாதுகாப்பை அருள் செய்யுங்க, வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தொடக்கம் முதற்கொண்டு முடிவு பரியந்தம் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு ஓட் மிஷன், இவி மிஷனை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என்ற ராஜா. ஆமீன் தகப்பனே. அதுல செயல்பட்டிருக்கிற எல்லா மாறுபாடுகள் கர்த்தருடைய சமூகத்துல பார்வைக்கு வைக்கிறோம். கர்த்தாவே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஓட் மிஷன் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. அதில் இருக்கிற எல்லா குளறுபடிகளை கர்த்தர் அறிந்திருந்தால் தேவரீர் எல்லாவற்றையும் மாற்ற உம்மால் மாத்திரமே ஆகும். உம்முடைய கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம், உம்முடைய வல்லமைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் ஜனங்கள் நாங்கள் சமாதானமாய் ஜீவிக்க கர்த்தர் அருள் செய்யுங்க. ஆமீன் பிதாவே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். சமாதானமாய் ஒவ்வொரு வாக்காளர்களும் வாக்குப்பதிவு பண்ண அருள் புரியுங்க. ஒவ்வொரு செக்யூரிட்டி ஆஃபீஸரை காத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும், துன்மார்க்கருடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும், தீவிரவாத வன்முறை செயல்பாடுகளுக்கும் முற்றிலும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருப, தேவரீருடைய வல்லமை ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் இருப்பதாக. வாக்காளர்கள் தங்கள் வாக்கை உணர்ந்து செயல்பட கிருபை தாரும். ஆமீன். கள்ள ஓட்டு பதிவாகாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.